Actress Amala Paul ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில் அவங்களுக்கு எப்போ பேபி பிறக்கும் அப்படின்னு பலருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அமலா பாலே அவங்க பேபி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர மாதிரி ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயே அவங்களுக்கு என்ன பேபி பிறந்திருக்கு அப்படின்னும் எப்போ பிறந்திருக்கு அப்படின்னு மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் அமலா பாலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மேரேஜ் ஆயிருந்தது. மேரேஜ் ஆன கொஞ்ச நாள்லேயே அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு அப்படின்றத ரிவீல் பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது, வீடியோ பண்ணுறது, ரீல்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவங்களுக்கு ட்வின் பேபிஸ் பிறக்க போகுது அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ அவங்களுக்கு ட்வின் பேபிஸ்லாம் கிடையாது, எனக்கு சிங்கிளாக பாய் பேபி தான் பிறந்திருக்கு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கடந்த ஜூன் பதினொன்றாம் தேதி தான் பேபி பிறந்திருக்கு. பேபி பிறந்து ஆறு நாளுக்கு அப்புறமா இன்னைக்கு தான் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும் போதே அவங்களோட ஹஸ்பண்ட் அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி வீடு முழுக்க அவங்கள வரவேற்கிற மாதிரி பலூன்ஸ் எல்லாம் கட்டி டெக்கரேஷன் பண்ணி பேபியும் அம்மாவையும் வேற லெவலில் welcome பண்ணியிருக்காரு. இவரோட இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் amala paul கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆயிருக்காங்க. மேலும் அமலா பாலுக்காக அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேபிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தனி ரூம் செட்டப்பே பண்ணியிருக்காங்க. பேபிக்கு தேவையான எல்லா திங்ஸும் அங்கேயே இருக்க மாதிரி பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு amala paul ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆயிருக்காங்க. ஃபைனலாக எங்களுக்கு பையன் பிறந்துட்டான், நான் என் பையனை மீட்டும் பண்ணிட்டேன், நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இலை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் இலை அப்படின்றது பேபியோட நேமா இல்லை இப்போதைக்கு பெட் நேம் மாதிரி வச்சு கூப்பிட்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும்.